ThaiBasilChicken அப்படின்னு ஒரு ரெசிபி இருக்குது. தெரியாதவங்களுக்காக அந்த ரெசிபினா என்னன்னு சொல்லேன். தாய்லாந்து நாட்டில் ரொம்ப ஃபேமஸான ரெசிபி தான். இதை சிக்கன் வச்சு பண்ணுவாங்க, பீஃப் வச்சு பண்ணுவாங்க, பன்னீர் இறைச்சி வச்சு பண்ணுவாங்க. நம்ம இன்றைக்கி சிக்கன் வச்சு தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து இதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் பண்ணலாம். ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதை பார்த்துட்டு இந்த ரெசிபி பார்க்க வந்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. இதே மாதிரி உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி சிக்கன் வந்து போன்லெஸ் சிக்கன் தான் வாங்கியிருக்கேன். அதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் மீடியம் பீஸாக கட் பண்ணி போட்டு ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அது நமக்கு எப்படி பிடிக்குமோ அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் இன்றைக்கி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இல்லை அப்படின்னா நல்லா மின்ஸ் பண்ணி கத்தி வச்சு இதோடையும் குட்டியாக மின்ஸ் பண்ண முடிஞ்சுன்னா அதுவும் ஓகே தான். எதுனாலும் நம்மளோட விஷ் தான். இது நான் வந்து ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். பட் வந்து எனக்கு இது டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். Thai Basil Chicken. ThaiBasilChicken தாய்லாந்தோட பேசில் அப்படின்னா நமக்கு வந்து துளசி இலையை சொல்லுவோம். சிக்கன் வச்சு பண்ணக்கூடிய ரெசிபி தான். செகண்ட் பார்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சாஸ் எல்லாம் ஆட் பண்ணுறது. ஃபஸ்ட்டு வந்து ஆயிஸ்டர் சாஸ். இந்த சாஸ் வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கணும். இதோட ஸ்மெல் பார்த்திங்கன்னா நமக்கு மீன் ஸ்மெல் தான் வரும். மீன் ஸ்மெல் பிடிக்கும் அப்படின்னா தாராளமாக 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மீன்ஸ் இந்த ஆக்சுவலி ஒரு ½ கேஜி சிக்கனுக்கு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து கம்மியாக சிக்கன் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூனே போதும். அதே மாதிரி ரெண்டாவது வந்து சோய் சாஸ், இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து டார்க் சோய் சாஸ் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அது சேர்க்கலை. அது சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு சிக்கனுக்கு இன்னுமே கலர் கொடுத்து ரெசிபி பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் சாஸ். இந்த சாஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் போதும். இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு சின்ன ஸ்பூன் சுகர், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் பெப்பர் பொடி. இந்த மூணையும் நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த சிக்கன் ரெசிபிக்கு வேறு என்னெல்லாம் தேவை அப்படின்னு எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா கட் பண்ண சிக்கன், பூண்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஆனியன் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த சாஸ். இப்போ சமைக்க ஆரம்பிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் பிடிக்கும், அன்ஹெல்த்தியாக வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயில் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் கார்லிக் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கார்லிக்கும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணி நல்லா கிறிஸ்பியாக நல்ல ஒரு ஃப்ளேவர் வர்றது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறமா ஆனியன் சேர்த்தா போதும். தாய்லாந்து ஸ்டைலில் பண்ணணும் அப்படின்னா ஆனியன் அவங்க அதிகம் சேர்க்க மாட்டாங்க. பட் நமக்கு ஒரு இந்தியன் டச் வேணுங்கிறதுக்காக நான் இன்றைக்கி ஆனியன் சேர்த்துக்கிட்டேன். இதில் முக்கியமான விஷயம் அந்த துளசி இலை தான். ஆக்சுவலி தாய்லாந்தில் வந்து ஒரு துளசி இலை இருக்கும். அது ஒரு ஹைப்ரிட் மாதிரி இருக்கும். பட் துளசியோட ஸ்மெல் கொஞ்சமாக இருக்கும். அந்த மாதிரி இலை தான் சேர்ப்பாங்க. நான் இன்றைக்கி நம்ம ஊரில் இருக்கும்ல அதே அந்த துளசி தான் சேர்த்துக்கிட்டேன்.
அது நம்மளோட விஷ் தான். பட் நமக்கு ஊரில் வந்து அந்த துளசி கிடைக்காதனால நம்ம அந்த நார்மலாக நம்ம வீட்டில் நிற்கிற துளசியே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஆனியனும் சேர்த்து நல்லா கோல்டன் கலராக வர்றது வரைக்கும் நல்லா வதக்குனதுக்கப்புறமா இப்போ சிக்கனை சேர்க்குறேன். இந்த இடம் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பார்ட்டு. இந்த சிக்கனை சேர்த்து இந்த சிக்கன் அந்த ஆயிலில் கைவிடாமல் நல்லா வந்து வதக்கிட்டே இருக்கணும். இந்த சிக்கன் வந்து ஒயிட் கலரில் ஃபுல்லாக மாறும், அது வரைக்குமே நல்லா வதக்கிக்கணும். இப்போ வந்து இந்த சிக்கன் எல்லாம் பண்ணும்போது நம்ம சூஸ் பண்ணுற சமைக்கிற பாத்திரம் வந்து கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரமாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து சமைக்கிறதுக்கு அடி பிடிக்காமல் ஈஸியாக சமைக்கலாம். ஸோ இந்த சிக்கனை நல்லா வதக்கிட்டே இருந்த மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஒயிட் கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. ஆக்சுவலி சிக்கனை ஃபஸ்ட்டே கழுவிடணும். சிக்கனில் வந்து தண்ணி எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த ரெசிபி வந்து நல்லா வரும். பட் எனக்கு இதில் ஒரு ஸ்பாய்லர் இருக்குது, அது வந்து இனி தான் வரும். இப்போ ஃபஸ்ட்டு வதக்கும் போது எதுவுமே இல்லை, தண்ணி எதுவுமே பிரிஞ்சு வரல, நல்லா தான் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு, தண்ணி வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சுன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கணுன்னா மூடி போடவே கூடாது. நல்லா வதக்கணுன்னா அந்த தண்ணி நல்லா போயிடும். போனதுக்கு அப்புறம் தான் சாஸ் ஆட் பண்ணணும். நான் அந்த தண்ணி போகிறதுக்குள்ளே சாஸ் ஆட் பண்ணிட்டேன். அது மட்டும்தான் எனக்கு ஸ்பாய்லர் ஆகிடுச்சி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பி ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சாஸ் ஆட் பண்ணதுக்கப்புறமா அதிகம் குக் பண்ண விடக்கூடாது. அது வந்து நமக்கு டேஸ்ட்டே கொஞ்சம் மாற்றிரும். ஸோ அதை மட்டும் கவனிச்சுக்கோங்க. இப்படி வந்து தண்ணி பிரிஞ்சு வந்த வரும்போது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, இதை எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு திருப்பி ஹை ஃப்ளேமில் போட்டு நல்லா குக் பண்ணேன். ஓகே, ஃபைனலி தண்ணி இல்லாமல் சிக்கன் நல்ல ஒரு ஃப்ரை மாதிரி கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த துளசி இலை ஆட் பண்ணிக்கலாம். அந்த துளசி இலை ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக தான் துளசி இலை ஆட் பண்ணிட்டேன். துளசி இலை வீட்டு பக்கத்தில் பறிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு வாங்காமல் வந்துட்டேன். ஸோ கொஞ்சம் தான் கிடச்சிச்சு. ஸோ அதை ஆட் பண்ணேன். நிறைய துளசி இலை போட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது கூட வந்து இன்னொரு ஒன்று ஒன்று ரெடி பண்ணணும். என்ன அப்படின்னா கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கணும். கொஞ்சம் நிறைய ஆயில் தான் ஊற்றிட்டு எக்கை வந்து ஆஃப் ஆயிலை வந்து அதில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இந்த ரைஸுக்கு வந்து இதுவும் அந்த சிக்கனும் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ரைஸ் எடுத்துக்கணும். கூடவே வந்து இப்போ பண்ண ThaiBasilChicken அதை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஃப்ரை பண்ண ஆம்லேட், சாரி ஆஃப் ஆயில் இதை ஆட் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா செமையாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.